Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆடி மாதம் 5ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கருத்துள்ள வாழ்க்கை. இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். தியானம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த உலகிலே வாழ்ந்த நாட்களிலே தம்முடைய திருப்பணியை வெளியரங்கமாக ஆரம்பிக்கும்படி யோவானஸ்நானால் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு இரவும் பகலும் 40 நாட்கள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு நேர உணவு தாமதமாயிருக்கும் போதே பசி உண்டாகி விடுகின்றது. 40 நாள் உபவாசத்திற்கு பின் ஆண்டவராகிய இயேசுவிற்கு பசி எப்படியாக இருந்திருக்கும் என சிந்தித்து பாருங்கள். அந்த இடத்திலே சரீரத்திற்கு அவசியமான தேவை ஒன்று இருந்தது. அந்த வேளையிலே எதிரியாகிய பிசாசானவன் அவருக்கு ஆலோசனை கூறுகின்றான். அவருடைய பசியை தீர்க்க வழி காண்பிக்கின்றான். ஆனால் எந்த வேளையிலும் நாம் பிசாசானவனுக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதை குறித்து தம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் வழியாக ஆண்டவர் இயேசு தாமே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எந்த நிலையிலும் நாம் சரீர தேவைகளுக்காக நம்முடைய ஆத்துமாவை இழந்து போய்விடக் கூடாது. எலியாவை போஷிக்க தேவதூதனை அனுப்பினார். பின்பு காகத்தின் வழியாக அவனை போஷித்தார். மீண்டும் அவனை போஷிக்க ஏழை விதவையை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அதே வேளையிலே அவருடைய நாமத்தின் நிமித்தம் நிறைவாக இருக்கவும் குறைவுபடவும் வயிறார உண்ணவும் பட்டினி கிடக்கவும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவருக்கு மனரம்யமாய் இருக்கவும் தம்முடையவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதாவது, அழிந்து போகும் சரீரத்தின் தேவைகள் அழியாத ஆன்மீக தேவைகளுக்கு ஒப்பானவைகள் அல்ல. ஒரு விசுவாசியானவன் இரண்டில் ஒன்றை தெரிவு செய்யும்படியான நிலைமைக்கு தள்ளப்பட்டால் நாம் அழியாத ஆன்மீக தேவைகளை முன்னிறுத்த வேண்டும். ஜெபம் செய்வோம். முடிவில்லா வாழ்வுக்கென்று என்னை அழைத்த தேவனே, மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு கிரியைகளை நடப்பிக்காமல் முழு இருதயத்தோடும் உம்மை சேவிக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் தொடக்கம் 16ஆம் வசனம் வரை.